நாம் தேர்ந்தெடுக்கிற லட்சியம் எங்கேருந்து உருவாகுது அப்படின்னா, நமது பெற்றோர்களிடமிருந்து தான் உருவாகும். நம்ம நம்ம பெற்றோர்கள் வந்து எப்படி வாழ்கிறாங்க, அங்கேருந்து தான் வந்து நம்ம ஒரு ஒரு ஆணின் லட்சியம் வந்து ஒரு பெண்ணின் லட்சியம் எப்படி உருவாகுது அப்படின்னா, அவங்க பெற்றவங்ககிட்ட இருந்து தான் உருவாகுது. அம்மா கிட்டேருந்து ஒரு பெண்கள் வந்து தனது அம்மா எப்படியெல்லாம் இருக்கிறாங்களோ அப்படிலாம் நாமளும் இருக்கணும்னு நினைக்கலாம். ஒரு பெண் வந்து அதில் அதை விட இன்னும் சிறப்பாக இருக்கணும், அதுலேருந்து நமது அம்மாவை தோற்கடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் குழந்தை நினைக்கலாம். ஒரு பையன், ஆண் பையன் என்ன நினைப்பான்னா, தனது அப்பாவை தோற்கடிக்க வேண்டும், அவரை விட ஒரு படி மேலே, அவர் அந்த ஒரு படி மேலே போய் சாதிக்கணும். ஏன்னா அப்பா அப்பாவை வந்து தோற்கடிக்கணும், அப்பா வந்து நம்மளை வந்து வியந்து பார்க்கணும் அப்படின்னு நினைப்பான். இப்போ ஏன்னா அந்த பையன் சின்ன வயசுலேருந்து அப்பாவை வியந்து பார்க்குறான். அப்படிங்கும்போது அந்த அப்பாவை எப்படி தோற்கடிக்கணும்னா, அந்த அப்பா வந்து தனது பையனை வியந்து பார்க்கணும். அப்போ அப்பாவை விட மேலான வெற்றியை பெற வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து யோசிப்பான். அப்போ அந்த துறை, அவர் அப்பாவை அப்பா என்ன தொழில் செய்கிறாரோ அது சம்மந்தமாக தான் இருக்கும். பெரும்பாலும் வந்து ஒரு பையன் தேர்ந்தெடுக்கிற தொழில் வந்து என்னவாக இருக்கும்னா, அப்பா தேர்ந்தெடுக்கிற ஒரு தொழில், அப்பா வந்து செய்த ஒரு துறை, பணி செய்த அந்த துறை சார்ந்ததாகத்தான் இருக்கும், தொடர்புடையதாகத்தான் இருக்கும் அந்த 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 பையன் தேர்ந்தெடுக்கிற துறை. ஏன்னா அந்த அப்பா ஒரு பையனுக்கு யார் போட்டியாளராக இருப்பார்னா, ஒரு எதிரியாக இருப்பார். அவங்க அப்பா தான் முதல் எதிரியாகவும் இருப்பார். அப்பாவை எப்படியா தோற்கடி, ஏன்னா அப்பா வந்து கண்டிச்சிருப்பார், திட்டியிருப்பார், அடிச்சிருப்பார். அப்போ இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு பதிலடி எப்படி கொடுக்கணும், நம்மை வந்து கண்டித்து நம்மை குறை கூறிய நமது அப்பாவே நம்ம வியந்து பார்க்கணும், அவருடைய வியப்பை சம்பாதிக்கணும், அவரே நம்ம பெருமிதமாக உணரணும், அவரை விட நாம் மேலானவராக போகணும், அதுதான் அவருக்கு கொடுக்குற ஒரு பதிலடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் நினைப்பான். பெண்கள் ஒரு அம்மாவை முன்மாதிரியாக, அம்மாவை வந்து ஒரு எதிரியாக நினைக்கலாம். அம்மாவை வந்து ஒரு எதிரியாக நினச்சி, ஏன்னா அம்மா அம்மாவை விட பெரிய ஆளாக ஒரு இந்த இந்த இயந்திர அறிவியல் உலகில் நான் சொல்கிறேன், இயந்திர அறிவியல் உலகில் அம்மாவை விட வெற்றி ஜெயிச்சு காட்டணும். அவ அப்போது அம்மா என்ன தொழில் பார்க்குறாங்களோ, ஒரு அம்மா சமையல் பண்ணுறாங்கன்னா நாமளும் சமையல் தான் பண்ணணும், இன்னும் சிறப்பாக சமைக்கணும் அப்படின்னு நினைக்கலாம் அந்த பொண்ணு. அம்மா வந்து சமையல் பண்ணுறாங்களா, வேலைக்கு போகலையா, அப்போ இன்னும் சிறப்பாக நாமளும் வேலைக்கு போகக்கூடாது, இன்னும் சிறப்பாக இன்னும் அம்மாவை விட சிறப்பாக சமைக்கணும், வீட்டு வேலையை செய்யணும் அப்படின்னு கூட நினைக்கலாம். அம்மா அந்த உள்ள ஆழ் மனதில் வந்து வேலைக்கு போகிறது அந்த பெண் பிள்ளைக்கு பிடிக்காம கூட இருக்கலாம். அதனால் பெண்களுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னா அம்மா முதல்ல வேலைக்கு போகணும். அப்போ தான் பிள்ளைகளும் வேலைக்கு போகிறதுல ஒரு இயற்கையான ஆர்வம் இருக்கும். சும்மா உலகத்தில் எல்லோரும் வேலைக்கு போகிறாங்க, ஆனால் நம்ம அம்மா வேலைக்கு போகல, ஆனால் நாம் வேலைக்கு போகிறோம், நம்மளும் வீட்டில் நம்ம அம்மா மாதிரி வீட்டிலே இருக்கலாமே அப்படின்னு கூட அந்த பெண்களுக்கு தோணும். அது மாதிரி ஒரு அம்மா தான் எல்லா வகையிலையுமே முன்மாதிரி. ஒரு துறையை தேர்ந்தெடுக்கிறது எதன் அடிப்படையில்? ஒரு அப்பா டிரைவராக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த அந்த பையன் இருக்க பையனுக்கு என்ன தோணுன்னா, ஒரு அப்பா வந்து லாரி டிரைவராக இருக்காருன்னா அந்த பையனுக்கு ஒரு வேளை வந்து இப்படி தோணலாம். எப்படின்னா, நாம் வந்து ஒரு ட்ரெயினை ஓட்டலாம், ட்ரெயினுக்கு டிரைவராக இருக்கலாம், அல்லது ஒரு ஒரு விமானத்தின் டிரைவராக இருக்கலாம் அப்படின்னு கூட தோணலாம். அல்லது ஒரு பஸ் டிரைவராக மாறலாம். ஒரு அப்பா ஒரு லாரி டிரைவராக இருக்கார் அப்படின்னா நம்ம ஒரு பஸ் டிரைவராக இருக்கலாம். அப்பா ஆட்டோ ஓட்டுறாருன்னா நம்ம வந்து ஒரு கார் ஓட்டலாம். அந்த மாதிரி தான் ஒரு அப்பாவின் தொழில் வந்து பிள்ளைகளுக்கு, ஏன்னா அப்பாவை சின்ன வயசுலேருந்தே கவனிக்கிறாங்களா, அப்போ கவனிக்கும்போது அப்பாவின் தொழிலும் தொழில் சார்ந்த அந்த இதுவும் அந்த பிள்ளைகளுக்கு மனசில் பதியும், அந்த பையனுக்கு பதியும். ஒரு தொ ஒரு துறையை தேர்ந்தெடுப்பதற்கான உளவியல் ரீதியான பெரும்பாலான இந்த காரணம் வந்து இப்படித்தான் இருக்க வாய்ப்பு இருக்குது என்பது. இப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறை தான் அந்த காலத்தில் குலத்தொழில் பண்ணாங்களா, அப்பா செஞ்ச தொழிலே பையன் செய்வான், அம்மா என்ன பண்ணாங்களோ அது மாதிரி பெ பெண் பிள்ளைகளும் பண்ணுவாங்க. அந்த காலத்தில் குலத்தொழில் வந்ததுக்கு இதுவும் ஒரு உளவியல் ரீதியான ஒரு காரணம், ஒரு உளவியல் ரீதியாக ஒரு நியாயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்பா வந்து தச்சு தொழில் பண்ணாருன்னா பையனும் தச்சு தொழில் தான் பண்ணுவார். சின்ன வயசுலேயே அந்த காலத்தில் பள்ளிக்கூடம் கிடையாது. அப்போ சின்ன வயசுலேயே தொழில் பண்ணோம். அப்போ வந்து வேறு யார்கிட்டையும் போய் தொழில் கற்றுக்கிறத விட அப்பாக்கிட்டே போய் கற்றுப்பாங்க. அந்த மாதிரி அப்பா என்ன தொழில் பார்க்குறாரோ அந்த தொழில் மீது தான் பையனுக்கும் ஒரு ஆர்வம். அப்பாவே மிஞ்ச வேண்டும் என்கிற ஆர்வம் அந்த பையனுக்கு இருக்கலாம். சிலருக்கு இல்லாமலும் போகலாம். சில அப்பாவை மிஞ்ச முடியாது. சில அப்பா என்றைக்குமே பசங்களோட யாராலுமே வெற்றி பெற முடியாத அப்பாவாக அவர் இருப்பார். அதனால் வந்து அந்த அந்த மகனும் வந்து தனது தோல்வியை ஒத்துக்கிட்டு நம்ம அப்பாவை நம்மளால் ஜெயிக்க முடியாது அப்படின்னு கூட சரி நம்மளால் முடிஞ்ச இதாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து கற்றுப்பான். அந்த காலத்தில் குலத்தொழில் அப்படி தான் உருவாயிருக்கும். ஒரு அப்பா போர் வீரராக இருந்தால் மகனும் போர் வீரராக இருக்கணும்னு நினைப்பான் நினைப்பான் அம்மா என்ன பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ பெண் பிள்ளைகளும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த துறையை தேர்ந்தெடுக்கிற ஒரு உளவியல், பிற்காலத்தில் தாங்கள் செய்ய போகிற ஒரு துறையை தேர்ந்தெடுக்கிற ஒரு உளவியல் இதன் அடிப்படையில் தான் அமைகிறது. ஒரு அப்பா அப்பா தான் அப்பா சிகரெட் பிடிச்சா பசங்களும் பிடிப்பாங்க, படிக்கணும்னு ஆசை இருக்கும். அப்பாவுக்கு ஏற்படுகிற அனுபவங்களை அந்த பிள்ளைகள் உணரணும். சிகரெட் பிடிக்கும்போது நம்ம அப்பாவின் மனநிலை எப்படி இருக்கும், அவர் என்ன மாதிரியாக உணர்ந்திருப்பார், என்ன மாதிரியான அனுபவங்களை மனநிலையை எதிர்கொண்டிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அதை தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுக்காகவே அப்பா தண்ணி அடித்தாருன்னா பிற்காலத்தில் இந்த பிள்ளைகளும் தண்ணி அடிப்பாங்க. அதனால் வந்து நமது பிள்ளைகள் ஒழுக்கமாகவோ நல்லபடியாக வாழணும் அப்படின்னா முதல்ல பெற்றவங்க வாழணும், வாழ்ந்து காட்டணும். சொல்லக்கூடாது, வாயில் சொல்லக்கூடாது, ஸோ வாழ்ந்து காட்டணும். சிகரெட் பிடிச்சிக்கிட்டே சிகரெட் பிடிச்சிக்கிட்டே இருக்கிற அப்பா வந்து தனது பிள்ளையை வந்து மகனை வந்து சிகரெட் பிடிக்காதுன்னு சொல்லுவார். பிடின்னு சொல்ல மாட்டார், கண்டிப்பாக பிடிக்காதுன்னு தான் சொல்லுவார். சொல்கிறதுக்கு பதிலாக நீ சொல்லவே தேவையில்ல, நீ வாழ்ந்து காட்டு. சிகரெட் பிடிக்காமல் முதல்ல நீ வாழ்ந்து காட்டு, அதுவே அவனுக்கு வந்து மிகப்பெரிய பாடம். கண்டிப்பாக அவன் சிகரெட் பிடிக்கவே மாட்டான், அந்த ஆசையே வராது. அதனால் வந்து பிள்ளைகளுக்காக நம்ம முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டணும். வார்த்தையில் வாயில் வடை சுடக்கூடாது அப்படின்னு தான் சொல்லுவாங்களே.